Hello friends, welcome back Speed News channel. இதுக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி மிக மிக முக்கியமான நாளுங்க. அன்றைய நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 1வது மாதமான சித்திரை மாதத்துடைய 10ஆம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. அன்று வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை மிகவும் முக்கியமான செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கும், தெரியாமையும் நிறைய பேர் இருப்போம். ஸோ தெரியாதவங்க அன்று என்ன நாள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 2024 ஆண்டுடைய இன்னொரு முக்கியமான செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன அன்று செவ்வாய்க்கிழமை முக்கியமான நாளுன்னு கேட்குறீங்களா? அன்றைய செவ்வாய்க்கிழமை சித்திரை மாதத்தில் பௌர்ணமியானது வருதுங்க. மற்ற தமிழ் மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமியை காட்டிலும் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியானது மகா சித்ரா பௌர்ணமி என்று அழைக்கப்படும். இந்த சித்ரா பௌர்ணமியுடைய சிறப்பையும் இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு செய்ய வேண்டிய வழிபாடுகளையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ சித்ரா பௌர்ணமியுடைய முழு சிறப்பை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. பௌர்ணமி அப்படிங்கிறது வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு அதிசயங்க. இந்த நாள் அன்னைக்கு நிலா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முழு பிரகாசத்தோடு காட்சி தரும். ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு ஒவ்வொரு வகையான சிறப்பு இருக்கும். அதில் இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தான் மகா பௌர்ணமி என்று சொல்லப்படுது. சித்திரகுப்தர் அவதரித்த தினமாகவோ இந்த நாள் தான் என்று சொல்லப்படுது. அதனால தான் இந்த சித்ரா பௌர்ணமி மிஸ் பண்ணக்கூடாது என்று ஒவ்வொருவருக்குமே ஸ்பெஷலாக அறிவுறுத்தப்படுது. வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தான் வழிபாடு செய்யணும். ஸோ வாழ்வில் சுகபோகங்கள் கிடைத்து நன்மைகள் நிறைய நடைபெறக்கூடிய சித்ரா பௌர்ணமி இந்த ஆண்டு 2024 ஏப்ரல் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை சித்ரா மாதம் 10ஆம் தேதி அன்னைக்கு வருது. அதுவும் இந்த டைம் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமியுடைய சிறப்பையும் அந்த நேரத்தையும் தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ இனிமே தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். அதனால் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சித்ரா பௌர்ணமி வருவதை பற்றி முழுசாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. அன்று சித்ரா பௌர்ணமி வரக்கூடிய நாளில் நல்ல நேரம், குளிகை நேரம் எல்லாத்தையுமே இப்போ இந்த வீடியோவில் முதல்ல சொல்லிடுறேன். ஏதாவது விசேஷம் செய்கிறதா இருந்தால் நல்ல நேரத்தில் செய்வீங்களே, அதனால் முதல்ல அன்று என்னென்ன நேரங்கிறத சொல்லிடுறேன். அன்று நல்ல நேரம் குளிகை நேரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மதியம் 12:19 மணி முதல் இரவு 1:56 மணி வரையும் இருக்குங்க.
அதே போல் அந்த நாளில் விஷ நேரம், அதாவது ராகு நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக மதியம் வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. மதியம் ஒரு 3:33 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி 5:10 வரைக்குமே வந்து ராகு காலம்தான். அதனால் அந்த நேரத்தில் வந்து எதையும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் ஆபத்து நேரம் யமகண்டம் அப்படின்னு அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணிலேருந்து 10:42 மணி வரங்க. அந்த நேரமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாம் எதுவும் வந்து செய்யக்கூடாது. ஸோ நல்ல நேரம், ராகு நேரம், யமகண்டம் அந்த பௌர்ணமி அன்னைக்கு இந்த நேரத்தில் தான் வரும் என்று இந்த 2024 பௌர்ணமி அன்னைக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ பௌர்ணமி திதியை வந்து சொல்லிடுறேன், அதாவது எப்போ ஆரம்பித்து எப்போ முடியுதுங்கிறத சொல்லிடுறேன். 2024 ஏப்ரல் 23ஆம் தேதி அன்னைக்கு அதிகாலையில் 3:26 மணிக்கு தொடங்குகிறது. அதுக்கப்புறம் 2024 ஏப்ரல் 24 அன்னைக்கு காலை 5:18 மணிக்கு முடிவடைகிறது. ஸோ நாம் சித்ரா பௌர்ணமி வழிபாடு எது செய்கிறதாக இருந்தாலும் ஏப்ரல் 23ஆம் தேதி அன்னைக்கு நாம் செய்யணும். ஏப்ரல் 23ஆம் தேதி அன்னைக்கு நாம் செய்தால் கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த பௌர்ணமியுடைய நல்ல நேரம், திதி எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இப்போ இந்த பௌர்ணமியுடைய சிறப்புகளையும் இந்த பௌர்ணமியில் செய்ய வேண்டிய வழிபாட்டுகளையும் தான் பார்க்க போகிறோம். இனிமே தான் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இந்த பௌர்ணமி பற்றி தெரியாதவங்க பௌர்ணமி பற்றி முழுச்சா தெரிஞ்சுக்குங்க. ராசியில் சூரியன் இருக்கும்போது மேசம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் உச்சமாக இருக்கும். இது ஒரு தொடக்கத்தை அறிவிக்கிறது என வேதம் வந்து சொல்லுது. அதுதான் தமிழ் புத்தாண்டு என்று சொல்லப்படுது. அதே போல் இந்த தமிழ் புத்தாண்டுல முழு நிலவு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெரியக்கூடிய அந்த நாள் சித்ரா நட்சத்திர பௌர்ணமி என்று அழைக்கப்படும். அதாவது முழு நிலவு வேத புத்தாண்டில் இந்த ஆண்டு பிரகாசமாக முதல் சித்ரா நட்சத்திரத்தில் தெரியும். அந்த சித்திர நட்சத்திரத்தில் தெரியக்கூடிய பௌர்ணமி நாளுங்கிறதுனால தான் இந்த வரக்கூடிய ஏப்ரல் 23ஆம் தேதி இந்த பௌர்ணமியானது சித்ரா பௌர்ணமி என்று அழைக்கப்படுது. அப்படி இல்லைன்னா சித்திர பூர்ணிமா என்று அழைக்கப்படுகிறது. ஸோ இப்போ சித்ரா பௌர்ணமி என்று சொல்லப்படக்கூடிய இந்த நாளுடைய அந்த சிறப்பு என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அதாவது முழு நிலவு வேத புத்தாண்டில் பிரகாசமாக தெரிகிறதுல அதுக்கு தான் இந்த பெயர் வந்து சொல்லப்படுது. சித்திர நட்சத்திரத்தினால் அன்னைக்கு வர்றதுனால இந்த பெயரானது சொல்லப்படுது. இது ரொம்ப முக்கியம் என்று சொல்லப்படுது. இந்த சித்ரா பௌர்ணமியுடைய பல முக்கியத்துவங்கள் பற்றி தெரியாமல் இருக்குது. அந்த முக்கியத்துவங்கள் பற்றி தெரியாதவங்க அந்த முக்கியத்துவங்கள் பற்றி தெரிஞ்சுக்குங்க. இந்த முழு நிலவு ராசியில் உள்ள சித்ராவில், அதாவது சித்திர நட்சத்திரத்தில் முழு நிலவு இருக்கக்கூடிய இந்த ராசியில் துலா ராசிக்காரங்களுக்கு தான் ரொம்ப பலன் அதிகம். ஏன்னா உங்களுக்கு சந்திரனோடு தொடர்பு இருக்குது. இந்த ஆற்றலுக்கு சித்திர நட்சத்திரத்தில் அபடன்ஸ் மற்றும் ரெகனன்ஸ் ஆகியவற்றுடைய ஆற்றல்கள் வந்து சேர்க்கக்கூடிய சக்தி இருக்குது. எனவே இந்த நாளில் பூமியில் பிரகாசிக்கக்கூடிய அந்த சந்திரன் வந்து நேர்மறை மற்றும் ஆக்கப்பூர்வமான ஆற்றல்களை நிரம்பி வழிவார்.
அதனால தான் இந்த நாளன்னைக்கு நாம் பௌர்ணமி நிலவை பார்க்கறது செல்வம், ஆரோக்கியம் மற்றும் உறவுகளை அனுபவிக்கிலிருந்து உங்களுக்கு நமக்கு பிரச்சனை இருந்ததுன்னா அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகி எதிர்மறை கர்மாவை அகற்றுவதில் பயனுள்ள ஆற்றல்களாக விளங்குகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த நிலவுடைய வெளிச்சத்தில் தியானம் நாம் செய்கிறதன் மூலிமா இந்த நாளில் நமக்கு பல வகையில் ஆன்மீக விழிப்புணர்வை தூண்ட செய்யும். குறிப்பாக உங்கள் நுட்பமான நம்ம மனித உடலில் கிரீட சக்கரம் மற்றும் இதய சக்கரம் ஆகியவற்றுக்கிடையே ஒரு தொடர்பை ஏற்படுத்தி அதன் மூலிமா நமக்கு பன்மடங்கு பலனை கொடுக்க செய்யும். ஸோ இந்த சித்ரா பௌர்ணமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி ஒரு சிறப்பு இருக்குது. ஸோ சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தெரியக்கூடிய நிலவுடைய சக்தி என்னங்கிறத இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ சொல்லுங்கள், இந்த நாளை தவற விடுவீங்களான்னு? கண்டிப்பாக தவற விட மாட்டீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த நாள் அன்னைக்கு என்ன மாதிரியான வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே இனி வரக்கூடிய நாட்கள் நிறைய வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப இந்த பௌர்ணமி அன்னைக்கு பரிகாரங்கள்லாம் செய்திடுங்க. இப்போ இந்த சித்ரா பௌர்ணமியில் செய்ய வேண்டிய சடங்குகளை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன். அந்த சடங்குகள் பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்குங்க. சித்ரா பௌர்ணமி தெய்வத்திற்கு உங்கள் பிரார்த்தனைகள் உங்களை உயர்த்துவதற்கு உதவியாக இருக்கும். தெய்வீக ஆற்றலோடு இணைக்க முடியும். ஸோ இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தியானம் செய்வது, புனித சடங்குகளில் பங்கேற்பது உங்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கடவுள்கிட்ட நெருக்கமாக அழைத்து செல்லும். ஆசீர்வாதங்களை வந்து ஈஸியாக பெற முடியும். நீங்கள் பண்ண பாவங்களுக்கு பாவ மன்னிப்பு உடனே கிடைக்கும். எனவே கடந்த கால கர்மாவை கலைப்பதற்காக நீங்கள் கடவுளோட பிரார்த்தனை இந்த பௌர்ணமி அன்னைக்கு செய்யும்போது நீங்கள் புத்துயிர் பெற்று வாழ்க்கையில் புதிய ஆற்றல்களை பெற முடியும். எதிர்மறை ஆற்றல்கள் சுத்தப்படுத்தி உங்கள் ஆசைகள் நிறைவேறுவதை கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தடுத்துட்டு இருக்கக்கூடிய எல்லா எதிர்மறை சக்தியும் இந்த கடவுள் அழித்திடுவார். உங்கள் இஷ்ட தெய்வத்தை எது வேணாலும் இந்த பௌர்ணமி அன்னைக்கு வழிபாடு செய்யலாம். உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்க செய்யும். இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சித்திரகுப்தா சிவனை நாம் வழிபாடு செய்யலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த நாளன்னைக்கு ஏழை எளிகளுக்கு உணவளிக்கணும். அதாவது ஏழை எளியவர்களுக்கு உணவளிக்கணும். அதுதான் தெய்வீக ஆசீர்வாதங்களை உங்களுக்கு அதிகமாக கிடைக்க செய்யும். ஸோ கண்டிப்பாக இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நான் சொன்னது போல் வழிபாடு மட்டும் செய்யாமல் இருக்காதீங்க. அதுக்கப்புறம் தெய்வீக காணலராக இருக்கக்கூடிய சித்திரகுப்தன் இருக்கிறார்ல, அவர் பிறந்த நாளும் இந்த சித்ரா பௌர்ணமியாக கருதப்படுகிறது. பிரம்மா மூலம் அவரை படைத்தார் சூரிய கடவுள். இவர் மரணத்தின் கடவுளான யமனின் இளைய சகோதரராகவும் அவரது உதவியாளர்களாகவும் கருதப்படுறாரு. சித்திரகுப்தா மனிதர்களுடைய நல்ல மற்றும் கெட்ட செயல்களை பதிவு செய்ய பூமியில எப்போதும் விழிப்புணர்வோடு இருப்பார். ஒரு நபர் இறக்கும்போது சித்திரகுப்தா உடனடியாக அந்த நபருடைய மோசமான மற்றும் நல்ல கர்மாக்களுடைய பட்டியலை முழுமையாக சொல்லுவார். பின்னர் அவர் செய்தி அனுப்பினார். அதாவது அவர் சொல்லக்கூடிய அந்த செய்தியை வைத்து தான் யமனே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த ஆன்மாவின் விதி குறித்து இறுதி முடிவை எடுப்பார். அதனால தான் இந்த மாதிரி நாளில் இவரை வந்து மனக்குளிர செய்ய இவரை வழிபாடு செய்யணும்னு சொல்லப்படுது. இவரை வழிபாடு செய்கிறதன் மூலிமா கடந்த கால எதிர்மறை கர்மாவை சுத்தப்படுத்தலாம், எதிர்மறை ஆற்றல்களிலிருந்து விடுதலை பெற முடியும், விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும். ஸோ இந்த சித்ரா பௌர்ணமியுடைய விளக்கம் சுருக்கமாக இதுதாங்க. இந்த 2024 சித்ரா பௌர்ணமி என்னைக்கு வருது, இந்த சித்ரா பௌர்ணமியுடைய சிறப்பு என்ன, இந்த சித்ரா பௌர்ணமியுடைய பல மகிமைகள் என்ன அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் இப்போ ஷேர் பண்ணதை அனைவரும் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த தாள்களை வந்து கண்டிப்பாக வந்து மனதார எடுத்துக்கிட்டு இந்த சித்ரா பௌர்ணமிக்கு அன்னைக்கு வழிபாடு செய்யுங்க. சித்ரா பௌர்ணமிக்கு அன்னைக்கு என்ன வழிபாடு செய்யணும், என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறது அடுத்தடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அதை எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்குவ. ஸ்டே டியூனாக வெயிட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு உங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்படின்னா நிறைய வீடியோ போடப்படணும்ல, அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்துக்கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அது ஒன்று பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா சுவாரஸ்யமான வீடியோக்களும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளுங்கள். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.